உன்னை பெயர்சொல்லி அழைத்த தேவன் உன் தேவைகளை அறிந்திருக்கிறார். கர்த்தருக்குள் நீதிமானாய் வாழும்போது அவர் உன் ஜெபத்தை கேட்டு உன்னுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுவார். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நம் அன்பான பரம தகப்பன் உன் ஜெபத்தை கேட்டு நன்மையானவைகளை நிச்சயம் கொடுப்பார். ஆகவே நம்பிக்கையோடு தேவனை தேடுகையில் இந்த மாதம் முழுவதும் உன்னை ஆசீர்வதித்து அதிசயமாய் நடத்துவார். அன்பான பரலோக பிதாவே, கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று நீர் அருளிய இந்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். இதை விசுவாசிக்கும் உம் பிள்ளைகளின் தேவைகளை நீர் அவர்களுக்கு அருளியதற்காய் நன்றி. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபையினாலும் காருண்யத்தினாலும் பாதுகாத்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன்.